ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு தங்கச்சி வந்து காலேஜில் படிக்கிற தன்னோடு கூட சேர்ந்து படிக்கிற ஒரு தம்பியை வந்து அவன் ரொம்ப நேசிக்க ஆரம்பித்தார். ஸோ அந்த பையனும் நிறைய நேசிக்க ஆரம்பித்து காலேஜில் பல நாட்கள் வந்து கட்டடிச்சு வெளியில் கூட்டிகிட்டு போய் பல இடங்களில் போய் நிறைய ஃபோட்டோஸ் வந்து அந்த பிள்ளையோடு சேர்ந்து எடுத்துட்டான். ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது மாதிரி, வண்டியில் உட்கார்ந்துருக்கிறது மாதிரி, வெளியூரில் போனது மாதிரி, அந்த மாதிரிலாம் நிறைய ஃபோட்டோஸை வந்து தன்னுடைய கையில் வச்சுக்கிட்டான். ஒரு காலகட்டம் வரும்போது இந்த தங்கச்சிக்கு வந்து இல்லை, இந்த பையனோட நம்ம சேர்ந்து வாழ முடியாது, அவன் வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக அவன் ஒரு சைக்கோ மாதிரி அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவனை பார்த்து, எப்பா உனக்கு எனக்கு கண்டிப்பாக ஒத்து வராது, நீ என்னை விட்டுரு, நான் வந்து என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், நீ சந்தோஷமாக வாழ்ன்னு சொன்னால் அவன் வந்து இல்லை, நான் எப்படி நான் உன்னை விடுவேன், நான் உன்னை விட முடியாது, நீ எனக்கு வேணும், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இவள் இந்த பிள்ளை வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல உன்னுடைய பேரை நான் கெடுக்கிறேன் பாருன்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் இருக்கிற முக்கியமான நபர்களுக்கு எல்லாருக்கும் அந்த பிள்ளையோட சேர்ந்து எடுத்த போட்டோவை பிரிண்ட் பண்ணி கொரியர் பண்ணிட்டான். ஊழிய சர்ச்சில் இருக்கிற பாஸ்டர் கூட ஒரு இதை கொரியர் பண்ணிட்டான். அது வந்து அவ்வளோ ஃபோட்டோஸ், அத்தனை ஃபோட்டோஸை அவன் அனுப்பிட்டான். அவனுடைய தகப்பனார் அவனிடத்துல போய் ஸ்ட்ரெயிட்டாக பேசி பார்த்தாரு. விட்டுருப்பா, வேண்டாம்ப்பா, அவளுக்கு தான் பிடிக்கலன்னு சொல்றாருல்ல, அதெல்லாம் விடவே முடியாது, நீங்க என்ன பண்ணிடுவீங்க என்ன அப்படின்னு. உடனே இந்த தகப்பனார் போய் அவங்க அப்பாட்ட பேசுறாரு, உங்க பிள்ளை இப்படி பண்ணிட்டு இருக்கிறான், ஐயோ சார் அவன் பயங்கரமான சைக்கோ, அவன் ஒரு காரியத்தை முடிவெடுத்தான்னு சொன்னா கொல்றது கூட துணிய மாட்டான், எதுக்கு புள்ள போய் அவன்கிட்ட போய் பழக்கம் வச்சா, அவன் ரொம்ப மோசமான ஆளு, என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஜெயிலில் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்காரர் கூப்பிட்டு, என்னப்பா நீ அந்த பிள்ளைய தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாமியே. உடனே அந்த போலீஸ்கார்ட்ட, இதை பாருங்க, நான் மேஜர், எனக்கு வயசாயிருச்சு, நான் அந்த பிள்ளைய லவ் பண்ணது உண்மை, அவள் என் கூட சேர்ந்து எடுத்த போட்டோஸ் எல்லாமே இருக்குது, இதுக்கு மேல என்ன டார்ச்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்க வேலையே எழுதி கொடுத்துட்டு போற அளவுக்கு நான் பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு போலீஸ்காரருடைய வாயை அடைச்சிட்டான். அப்போ அந்த தகப்பனார் என்னிடத்துல வந்து நானும் போய் அந்த பையனை கூட்டிட்டு போய் கோயம்புத்தூர்ல ஒரு ஹோட்டல்ல உட்கார வச்சு அவனோட ஒரு 2 மணி நேரம் பக்கத்துல பேசினேன். அவன் சொன்னான், ஃபாதர் என்ன வேணாலும் என்கிட்ட பேசுங்க, இந்த விஷயத்தை மட்டும் மட்டும் பேசாதீங்க, நான் அவளை விட மாட்டேன். அவ வந்து கல்யாணம் பண்ற நாளில் சர்ச்சுக்கு முன்னாடி கண்டிப்பா நான் வந்து அவளோட எடுத்த போட்டோ எல்லாத்தையும் போஸ்ட் அடிச்சு நான் ஒட்டுவேன். அவ திருமணம் பண்ணி முடிச்சுட்டு போனான்னா அவளை நான் வாழ விட மாட்டேன், அவன் ஹஸ்பண்ட்ட பேரை கெடுத்து அவளை விட மாட்டேன் அப்படின்னு அவ்வளோ வெறித்தனமா பேசினான். அப்போ அந்த பிள்ளை என்கிட்ட வந்து, நான் என்ன பண்றேன்னே தெரியல, நான் தப்பு பண்ணிட்டேன், இப்போ நான் வந்து தற்கொலை பண்ற அளவுக்கு இருக்கிறேன், யாராலுமே எதுவும் பண்ண முடியல. அப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னா, நீ ஏன் அப்படின்னு நினைக்கிற, எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்குல இருந்தும் எவ்வளோ பெரிய ஆளையும் மாத்துறதுக்கு கர்த்தரால முடியும். நீ ஜெபம் பண்ணு, நீ முழங்கால் படியிடு, நீ உபவாசம் இருந்த அந்த புள்ள உபவாசம் இருக்க ஆரம்பிச்சா. அதற்கு பிறகு பாருங்க, 2-3 மாசத்துல அவளுடைய உடம்பே ரொம்ப இறங்கிருச்சு. இந்த உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன நடந்துச்சு தெரியல. திடீர்னு அந்த பையனுக்கு அப்ராட்ல வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு. இவ்வளவு நாட்களும் இந்த பொண்ணை ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தவன் வேலை கிடைச்சுன்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு அவ்வளவுதான், அப்படியே ஃபாரினுக்கு கிளம்பி போயிட்டான். போனவன் அங்கேயே செட்டில் ஆயிட்டான். இந்த பாப்பாவுக்கு நல்ல திருமணம் நடந்து இன்றைக்கு 2 குழந்தைகளோட ஆண்டவர் வந்து அந்த பிள்ளைய ரொம்ப ஆசீர்வாதமா கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ஆமேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். கர்த்தர் எவ்வளவு நல்ல தேவன். அதனால நீக்க முடியாத, மாற்ற முடியாத பெரிய குழியில விழுந்த பிரச்சனையா இருந்தால் கூட நான் நம்புகிறேன், ஆண்டவரிடத்துல நீங்க போயிட்டீங்கன்னா, ஆண்டவரிடத்துல நீங்க நின்னுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை தூக்கி எடுப்பதற்கு கர்த்தர் ஒரு உதவியை அனுப்புவார். அவரால் இயலாது என்று ஒன்றுமில்லை, அவரால் முடியாது என்று ஒன்றுமில்லை, அவரால் செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். அவரால் கண்டிப்பாக செய்ய முடியும். எத்தனை பேர் வேண்டும் என்றாலும் சொல்லலாம். நீங்க மனசுக்குள்ள நினைச்சிருக்கலாம், இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் எனக்காக யாவையும், இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், எனக்காக அந்த காரியத்தை கர்த்தர் செய்வார். எங்க அப்பா செய்ய முடியாததை ஆண்டவர் எனக்காக செய்வார். எங்க அம்மா செய்ய முடியாததை கர்த்தர் எனக்காக செய்வார். இவ்வளவு சொத்துகளையும் வித்து என்னால பண்ண முடியாததை கர்த்தர் எனக்காக செய்து முடிப்பார். இத்தனை ஆண்டுகளும் நான் பிரயாசப்பட்டு செய்ய முடியாததை சொல்லுங்க எல்லாரும் நம்பிக்கையோட, இந்த மாதம் ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். திரும்ப திரும்ப சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக அந்த காரியத்தை செய்து முடிப்பார். டாக்டர்கள் செய்து முடிக்க முடியாததை கர்த்தர் எனக்காக செய்வார். அறிக்கை செய்யுங்க, கர்த்தர் எனக்காக, கர்த்தர் எனக்காக, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படியே.